ரொட்டி ரொட்டி.
வணக்கம் மக்களே, welcome back to my channel. நம்மளோட சேனலில் பார்த்தீங்கன்னா ஜீ தமிழ் சரிகமபுடைய ப்ரோமோஸ் வீடியோஸ்லாம் போட்டுட்ருக்கோம். இன்றைக்கி வந்து சூப்பரான வீடியோ தான் போட்டிருக்கேன். வீடியோ யாரும் ஸ்கிப் பண்ணாதீங்க, வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
Keng keng kung apatiya apati keng keng kung apati.
பார்த்தீங்கன்னா மக்களே, அண்ணனை பாத்தியா அந்த பாட்டு வந்து யார் பாடுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா புவனேஷ், அதுக்கப்புறம் ஸ்ரீமதி பாடுறாங்க. திவினேஷ் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக டான்ஸ் ஆடிட்டு இருக்காரு. நீங்களே வீடியோ பாருங்கள் திவினேஷ் எப்படி ஆடுறாருன்றத.
Tito apati kut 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 apatiye.
இந்த அண்ணனை பாத்தியன்ற சாங்கை நம்ம புவனேஷ் குட்டி வந்து எப்படி பாடுறாங்கன்றத கண்டிப்பாக வந்து கமெண்டில் சொல்லுங்கள்.
அண்ணனை பாத்தி அப்பாத்தி கே கேனு.
அது மட்டும் இல்லை மக்களே, நம்ம புவனேஷ் குட்டி அழகாக பாடி முடித்தோடனே அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்ரீமதி வந்து அடுத்த ஸ்டான்ஸாக பாடுறாங்க. நம்ம திவினேஷும் பார்த்தீங்கன்னா சூப்பராக டான்ஸ் ஆடிட்டு இருக்காரு. நீங்களே வீடியோவில் பாருங்கள்.
அப்பாத்தி தோ அப்பாத்தி கே கே கு அப்பாத்தி தோ.
இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா மக்களே, நம்ம திவினேஷ் வந்து சூப்பராக பாட்டு தான் பாடுவாருன்றது நமக்கு தெரியும். இப்போ பார்த்தீங்கன்னா சூப்பராக டான்ஸும் ஆடுறாரு.
அப்பாத்தி கூத் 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 அப்பாத்தியே.
நம்ம திவினேஷ் குட்டி ஆடுற இந்த டான்ஸ் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
ருக்கு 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 ரொட்டி ரொட்டி ரொட்டி.
இந்த மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோக்கு நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு கூட நோட்டிஃபிகேஷனில் வரும். Thank you for வாட்சிங். டாடா.